வணக்கம் நண்பர்களே. திமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், அதாவது வேறு மாற்றுக் கட்சியில் இருந்து வந்து இவருக்கு முன்னாள் அமைச்சராக இருந்து இங்கே வந்திருப்பாங்க. இங்கே இப்போ இன்னாள் அமைச்சர்கள், இவர்கள் அனைவரும் பேரும் சொத்து குவிப்பு வழக்குகள், வருமானத்துக்கு அது அதிகமான சொத்துக்கள் சேர்த்த வழக்குகள் என்று பல வழக்குகள் நெருக்குகிறது. இது ஒன்றும் புதிதில்லையே என்ற அளவு பெரிய தாக்கத்தை மக்கள் மனதில் கூட ஏற்படுத்தவில்லை எனக்கு நான் அறிந்து. இது இதனுடைய விளைவுகள் என்னாகும்? இவர்கள் எங்கோ ஒரு இடத்தில் தனது அதிகார வரம்பை மீறி அல்லது அதிகாரத்தை பயன்படுத்தி பணத்தை வாங்கியிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இவர்களால் திமுகவுக்கு என்ன இப்போது நெருக்கடி வந்திருக்கிறது, அந்த கட்சிக்கு என்ன நெருக்கடி, அதை கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். இப்போ திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களத்தை சந்திக்கணும். அப்போ இவங்களெல்லாம் களத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதிகளில் அவங்க பிரபலமாக இருப்பாங்க. அவங்களுடைய செல்வாக்குனால தான் அந்த திமுகவுக்கு ஓட்டுகள் கிடைத்திருக்கும் இதுக்கு முன்னாடி, இதுக்கப்புறம் கூட அப்படி இருக்கலாம். ஆனால் இப்படி ஒவ்வொரு இடத்திலும் மிக மதிப்பு மிகுந்த முக முகங்களாக விட்டுருங்க, திமுகவின் முகங்களாக இருக்கக்கூடிய அனைவரும் சொத்து வழக்கில் சிக்குகிறார்கள். ஏற்கனவே ஆ ராசா கனிமொழி வழக்கு மேல்முறையீட்டில் இன்னும் கண்காணிப்பில் இருக்கிறது. அது எந்த சமயத்திலும் உயிர் பெறலாம். ஆக எதிரியினுடைய வியூகம் என்னவாக இருக்கிறது? திமுகவினுடைய முகங்களாக கருதப்படும் அனைவரும் குற்ற பின்னணி உள்ளவர்களாக காட்டிவிட்டால் அந்த கட்சியினுடைய இமேஜ் போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு மக்கள் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது வேறு. ஆனால் திமுக இத்தனை பேரையும் சுமந்து கொண்டு சென்றால் நிச்சயம் திமுகவிற்கு இது ஒரு சவால் தான். வேண்டுமானால் சட்டப்பூர்வமாக அவர்கள் மேல்முறையீட்டில் இருக்கிறோம், வழக்கு நிலுவையில் இருக்கிறது, வழக்கு என்று போட்டுவிட்டாலே ஒருவர் குற்றவாளியாகிட மாட்டார், இது போன்ற விஷயங்களை வேண்டுமானால் ஒரு கூறலாம். ஆனால் பொதுமக்களிடம் இந்த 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 ஒரு இந்த ஒரு இமேஜ், இந்த அழுத்தமான அந்த பதிவினை இவர்கள் நீக்க தவறுகிறார்கள். காரணம், இவர்களுக்கும் அந்த அமைச்சர்களை பற்றி அதிகமாக பேசிவிட்டால் அவர் கட்சியிலிருந்து விலகி விடலாம். இப்போது எனக்கு தெரிஞ்சு திமுக என்ன செய்யும்? இவர்களையெல்லாம் சுமக்குமா அல்லது திறந்து விடுமா? திறந்து விடுமான்னா கைகழுவி விட்டுருவாங்க. இப்படி ரெண்டில் ஒன்று தான் செய்யணும். சுமந்து போனால் அடையாளம் மறையும். சரி, இதெல்லாம் இந்த அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஒரு நடைமுறையில் இருக்க ஒரு சொல்லலாம். அது எந்த அளவுக்கு சட்டபூர்வமானு தெரியாது. அமலாக்கத்தை மத்திய அரசோடு இணக்கமாக இருந்தால் அமலாக்கத்துறை அதிகம் அழுத்தம் கொடுக்காது என்று ஒரு செய்தி பரவல் இருக்கிறது. இதில் எந்த அளவுக்கு உண்மை என்பது வேறு விஷயம். ஆனால் செய்தி நிச்சயமாக பொது வெளியிலும் மக்கள் மனதிலும் இருக்கிறது என்றால் இவர்கள் மத்திய அரசோடு இனமாக இணக்கமாக செல்வதற்கு தயாரானால் இவருடைய கட்சியினுடைய சுய அடையாளம் அழிந்து போகும். அந்த கட்சியினுடைய சுய அடையாளம் இழந்தால் அவர்கள் தேர்தலில் நிற்கக்கூடிய அந்த கரிஸ்மட்டிக் ஈர்ப்புத்தன்மை இருக்காது.
இப்போ என்ன மாதிரி சிக்கல் பாருங்கள். இவங்களை கூட்டிகிட்டு களத்துக்கு போனோம்னா ஒரு குற்ற பின்னணி உள்ளவங்களோட வந்திருக்கோமேன்ட்டு இருக்கும். ஆனால் இதில் ஒரு சின்ன வித்தியாசம். ஆராசா வந்து அதே குற்ற பின்னணியோடு வந்து மீண்டும் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கெல்லாம் போயிட்டார். ஆனால் ஆராசா மீதும் இன்னும் வழக்கு, ஒரு வழக்கில் விடுவிக்கப்பட்டார், இன்னொரு அது மேல்முறையீடு இருக்குது, அதெல்லாம் வேறு பக்கம். ஆனால் ஆராசாவுக்கு ஏன் அப்படி ஒரு செல்வா, அப்படி அவர் சிறையிலே இருந்தாலும் குற்றங்கள் நிறைய இருந்தாலும் அவர் பொது வெளியில் அதிகமாக நடமாடி பொது இடங்களில் பேசி பரப்புரை செய்து அவரும் ஜெயிச்சார், மற்ற கூட்டங்களுக்கும் போயிட்டு வந்தார். அது அவரிடம் இருந்த ஒரு சாமர்த்தியம். இப்போது குற்றம் அடுத்த கட்டமாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் நபர்களுக்கு அது போன்ற ஒரு பொதுத்தன்மை கூட இல்லை. ஏன் பொன்முடி எடுத்துக்கொண்டால் எல்லா இடத்திலும் எரிந்து விழுவார், எரிச்சல் ஊட்டும்படி பேசுவார், அதிகார துணியோடு பேசுவார். அவர் அவருடைய இயல்பாக கூட இருக்கலாம், இருந்துவிட்டு போகட்டும். இப்போது கட்சி இவர்களெல்லாம் சுமந்து கொண்டு செல்லுமா அல்லது கையெழி விடுமா, துறந்து விடுமா? துரத்தல் துரத்தல் என்பது துறந்து விடுவது, அதாவது கட்சியிலிருந்து வில விலக்கி வைப்பது என்பது இப்போதைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய ஒரே வழி, ஒரே வழிமுறை. இதை தவிர்த்து இவர்களை சுமந்து சென்றால் ஒன்று சுய அடையாளத்தை இழக்கும், அல்லது எதிரிகளிடத்தில் சரணடையும், சமரசம் செய்யும், இணக்கமாக செல்லக்கூடிய இணக்க மத்திய அரசோடு இணக்கமாக செல்லக்கூடிய ஒரு ஒரு நிர்பந்த நிலை உண்டாகும். திமுக எப்படி சமாளிக்கப் போகிறது? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.